வண்டி நிறுத்த சொன்ன நீ?
ஒரு பூனை செத்து கிடக்குது, எடுத்துட்டு வந்தோம். இது எங்க குப்பை தொட்டி எங்க இருக்குது இங்க?
கடை சாமான் வாங்கிட்டு வந்துட்டு இருந்த வழியில தான் எங்கள் அக்கா அதை பார்த்துச்சு. பார்த்தா பூனை ஒன்று, நல்லா பெரிய பூனை. பார்த்தோன்னே, இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு பூனை வளர்த்தோம், அதே மாதிரி இருந்ததா எங்கள் அக்காவுக்கு சோகமாக போச்சு. போய் எடுத்து போடுறேன்னு போயிடுச்சு. அக்கா யாரா போடுவாங்கக்கான்றேன். இல்லை இல்லை, அதெல்லாம் பார்த்துட்டுலாம் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு எடுத்து போடுது. எனக்கு பயம்ப்பா, நான் வண்டியிலே உட்காந்துக்கிட்டேன். எங்கள் அக்கா வேற குப்பை தொட்டி எங்கே இருக்குது, குப்பை தொட்டி எங்கே இருக்குன்னு தூக்கிட்டு அப்புறம் யோசிக்குது. அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு நல்ல அங்கிள் ஒருத்தர் சொன்னார், அம்மா அங்கே அங்கே இருக்குமா போமான்னாரு. அப்புறம் அக்கா போயிட்டு, பாருங்களேன், எனக்கு என்னவோ அதெல்லாம் தூக்கி ப அதெல்லாம் தொடுறதுக்கே பயமாக இருக்கும். எங்கள் அக்கா பாட்டுக்கு அது என்னவோ நான் நார்மலாக பண்ணுது. எனக்கு பாருங்க வளருது எனக்கு வாயெல்லாம். பரவாயில்ல, எங்கள் அக்கா போயிட்டு அப்புறம் போய் குப்பை தொட்டிலலாம் போய் போட்டுருச்சு. போட்டு எங்கள் அக்காவுக்கு யோசனை போய் கை கழுவுன்ட்டு.
எங்க போய்?
அப்புறம் பார்த்தா எனக்கு வேற ஐயோ எங்கள் அக்கா என்னடா பண்ணும் அப்படின்னு யோசிச்சுனே இருந்தா, ஒரு அங்கிள் அங்கே குப்பை தொட்டி எங்கே இருக்குன்னு சொன்னார்ல, அந்த அங்கிள் இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்டாரு. எதுக்குடா கூப்பிட்றாரு அப்படின்னு பார்த்தா, வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அவர் வீட்டு வாசலில் வச்சு இது சோப்பு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கை கழுவ வச்சார். அது ரொம்ப நேரம் ஆச்சா வீடியோ, அதனால வந்து அதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். ஆனால் அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குதான், பரவாயில்ல அப்படியே பாருங்க. நான் வண்டி அப்படியே தள்ளிக்கினே வந்து நிறுத்திட்டு அவரை பார்த்தா அதான் அந்த அங்கிள் வந்தார். வெளில வந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் கை கழுவ வச்சார். அப்புறம் அப்புறம் தான் எனக்கு அப்பா எங்கள் அக்கா கை கழுவிச்சுப்பா. அப்புறம் அப்படியே அந்த அங்கிளுக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிட்டு எங்கள் அக்கா உடனே எனக்கு புத்திமதி சொல்ல வந்துடுச்சு. இந்த மாதிரி தாண்டி எங்கேயாவது பார்த்தா நம்ம தூக்கி போடணும், இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, பாரு நம்ம நல்லது செஞ்சோம் அதை பாரு நம்மளுக்கே தானாக நல்லது வந்து சேருது. இப்போ வந்து எனக்கு நான் எப்படிடா கை கழுவுறேன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பார்த்தா வந்து அந்த ஒரு அங்கிள் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்லி, சரி சரி நானும் ஹெல்ப் பண்ணுறேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.